கடக ராசி அன்பர்களே, இன்னைக்கு குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு குரு வந்து பெயர்ச்சியாகி வர்றார் கடக ராசிக்கு. இப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த தடவை பார்க்க போறோம். திருமணம் சீக்கிரமாக அமையும். இந்த ஒரு வருஷத்துக்குள்ள திருமண பேச்சுகள் நல்லபடியாக முடியும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு எல்லாம் குழந்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விளையாட்டு துறைகளில் ஈடுபடுறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதனால நல்லா முயற்சி பண்ணுங்க. தந்தையோட உடல்நிலையில மேன்மையான நிலை இதெல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் இந்த தடவை வந்து அதிகமாக இருக்கும். தொழில் ரீதியான லாபங்கள் உங்களுக்கு நிறைய இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. இது குறித்து தான் இந்த தலைப்புகள்ல நம்ம பார்க்க போறோம். இப்ப 11ஆம் ஸ்தானத்துல குரு பகவான் ரிஷபத்துக்கு வர்றதுனால உங்களுடைய கடகத்துக்கு எந்த மாதிரியான பலன்களை தருவார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், மூத்த சகோதரர் வழியில ஆதாயங்கள் இந்த தடவை வந்து அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல இரண்டாவது திருமணம் அமைகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. செய்தொழில் பண்றவங்களுக்கு இந்த தடவை லாபம் அபரிமிதமானதாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பணிகள் செய்றீங்க அப்படிங்கிறவங்களுக்கு பணிகள்ல முன்னேற்றம், பதவி உயர்வு, லாபம் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பயிர் தொழில் பண்றவங்க விவசாயத்துல வந்து விவசாயம் அமோகமாக உற்பத்தி விளைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாகவே இந்த தடவை இருக்கும். கால்நடை வளர்ப்பு பண்றவங்களுக்கு கால்நடைகள்ல நிறைய லாபம் கிடைக்கும். உற்பத்தி திறன் அதிகமாகி லாபம் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த காலங்கள்ல வெற்றி பெறும். நண்பர்கள் வழியில இந்த தடவை நன்மைகள், லாபங்கள், எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு மருமகன் மருமகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுமே இந்த தடவை வந்து இந்த ஒரு வருட காலங்களுக்கு உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. துன்ப துயரங்கள் எல்லாமே தீர்ந்து மகிழ்ச்சிகள் பெருகுகின்ற நல்ல வருடமாக இந்த வருடம் இருக்கிறது. லாபம், தொழில் ரீதியில லாபம் அபரிமிதமானதாக இந்த வருடம் இருக்கும். அண்டை அயலாரோடு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நீங்க வந்து நட்பு முறையில பழகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழி உறவினர்களோடு நீங்க நல்ல முறையில பழகுவீங்க. அவங்களோட பேசாம இருந்தவங்க எல்லாம் இப்போ வந்து திரும்ப வந்து பேசுவாங்க. அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை இந்த வருடங்கள்ல இருக்கு. புதிதாக ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. இழந்த செல்வங்கள் எல்லாம் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தொழில் ரீதியாகவோ இல்லைன்னா வேறு விதங்களிலோ நீங்க புதிதாக ஒப்பந்தங்கள் போடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் அதிகமாக எடுத்துக்கொள்ளணும். விரும்பிய வெளிநாட்டு பயணம் இந்த காலகட்டங்கள்ல அமையறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உயர் அதிகாரிகளுடைய நட்புகளும் தொடர்புகளும் இந்த காலகட்டங்கள்ல புதிதாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. விரும்பிய உயர்கல்வி மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும். நிறைய மார்க்ஸ் எடுப்பீங்க. அதனால விரும்பிய உயர்கல்வியும் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தடவையில பாத்தீங்கன்னா பேராசை கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
யாராவது சொல்லியிருப்பாங்க, நம்ம வந்து 10,000 போட்டிருக்கேன், எனக்கு இந்த மாதிரி பெனிஃபிட் கிடைச்சிருக்கு, நீங்களும் கொஞ்சம் போடுங்கன்னு சொல்லுவாங்க. உங்களை கொஞ்சம் அவசரப்படுத்துவாங்க. நீங்க கொஞ்சம் நிறையா போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பணம் திரும்ப கிடைக்காம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால பேராசைப்பட்டு எதுலையும் நீங்க இறங்காதீங்க. அந்த மாதிரி விஷயங்களையே இந்த ஒரு வருடம் தவிர்த்துடுறது ரொம்பவே நல்லது. ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் வந்து கன்னி வீட்டை பார்க்கிறாரு. கடகத்துக்கு அது வந்து மூன்றாம் பாவகமா வர்றதுனால அதுல என்ன என்ன நன்மைகள் எல்லாம் இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். எதிரிகளை வெற்றி கொள்ளும் திறன் உங்களுக்குள்ள இயல்பாகவே அமைஞ்சிடும். எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் வேலைகள்லையோ நீங்க வந்து பெரிய முன்னேற்றம் அடைவீங்க இந்த காலகட்டங்கள்ல. தொழிலுக்காக வேலையாட்கள் தேடி அலைஞ்சு கொண்டு இருந்தவங்களுக்கு சரியான திறமை வாய்ந்த வேலையாட்கள் இந்த காலகட்டங்கள்ல கிடைப்பாங்க. இசை தொழில் செய்யறவங்களுக்கு இதுல நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். முன்னேற்றமான காலமாக இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. புதிய முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கும். அது வந்து உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. திறமைகள் எல்லாமே வெளிப்படும். நல்ல வேலைகள் அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தைரியம் அபரிமிதமானதாக இருக்கும். எந்த விஷயத்திலையுமே நீங்க தைரியமா இறங்குவீங்க. எதையுமே துணிவுடன் செயல்படுவீங்க. எந்த விஷயத்திலையுமே நிறைய துணிவுடன் இந்த காலகட்டங்கள்ல செயல்படுவீங்க. இளைய உடன்பிறப்புகள் வழியில ஆதாயம் அதிகமாக இருக்கு. காது சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல ஏதாவது ஒரு வகையில மருத்துவ தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. காது, மூக்கு இது சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல தீரும். ஆபரணங்கள் வாங்குவதற்கு யோகமான காலமாக இருக்கிறது. தங்கம், வெள்ளி இது குறித்த ஆபரணங்கள் இந்த காலகட்டங்கள்ல அதிகமாக வாங்குவீங்க. அடுத்தவர்கள் வழியில உங்களுக்கான நன்மைகள் இந்த காலகட்டங்கள்ல அதிகமாக கிடைக்கும். குறுகிய தூர பயணங்கள், இடமாற்றங்கள் இது ஏதாவது நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஒரு வருட காலத்துக்குள்ள நீங்க குழந்தைகள் படிப்பு விஷயமாகவோ இல்லை வேலை சம்பந்தமாகவோ நீங்க வேறு இடங்களுக்கு போறதுக்குமான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. அடுத்தவங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுவீங்க இந்த காலகட்டங்கள்ல. நீங்க ஒரு பெரிய அட்வைசராகவே இந்த ஒரு வருட காலம் இருப்பீங்க. விளையாட்டு துறைகள்ல இருக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்குமே இந்த தடவை வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுக்கு வந்து பிரைஸ் நீங்க வந்து இந்த விளையாட்டு துறைகள்ல நிறைய வின் பண்ணுவீங்க. பெரிய பெரிய இடங்களுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பத்திரப்பதிவு புதிதாக ஏதாவது விஷயங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. உங்களோட உடன் இருந்த நபர்கள் மூலமா ஏதாவது மோசடிகள் நடந்திருந்தா அது இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு தெரிய வந்துடும். அதுல இருந்து எல்லாம் நீங்க அவங்க நட்புகள்ல இருந்து வெளிவந்துறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. குரு பகவான் ஏழாம் பார்வையாக விருச்சிக பாவகத்தை பார்க்கிறார். அது வந்து கடகத்துக்கு ஐந்தாம் பாவகமாக வருகிறது. இப்ப அதுல இருந்து என்னென்ன நன்மைகள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு இந்த தடவை ட்ரீட்மெண்ட் மூலமோ இல்லை இயற்கையாகவோ குழந்தை செல்வம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாதவங்க இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு குழந்தை செல்வம் இருக்கும்.
பூர்வ புண்ணியம் அப்படிங்கிற இடம் தான் இது. இது வந்து சிறப்படையும். குரு பார்வையினால சிறப்படைகிறதுனால நீங்க இவ்வளோ காலமா ஏதேதோ பிரச்சனைகள்ல இருந்தவங்களுக்கு எல்லாம் பூர்வ புண்ணியம் சிறப்படையும் போது நீங்க இந்த பிரச்சனைகள்ல இருந்து எல்லாமே வெளிவந்துடுவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பிளஸ்ஸான பாயிண்ட். மாமனார் வழி உறவு, தந்தை வழி உறவுகளோடு இருந்த சண்டைகள் எல்லாம் நீங்கி நீங்க திரும்ப வந்து பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவங்க இவ்வளோ காலமா பேசாம இருந்திருந்தாலும் இந்த ஒரு வருடத்துக்குள்ள உங்களோட திரும்பி வந்து பேசுவாங்க. உயர் கல்விகள்ல நீங்க ஏதாவது எக்ஸாம் எழுதுறீங்க, என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் எழுதுறீங்கன்னா அதுல எல்லாமே வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தகுதி தேர்வுகள்ல உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விரும்பிய உயர்கல்வி சார்ந்த படிப்புகள் இந்த காலகட்டங்கள்ல படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சிறந்த அட்வைசராக இருப்பீங்க. இந்த காலகட்டங்கள்ல நிறைய ஆலோசனை அடுத்தவங்களுக்கு கூறுவீங்க. ஆன்மீக சிந்தனை உங்களுக்குள்ள அதிகமாக இருக்கும். பிரார்த்தனை, பூஜை இந்த மாதிரியான விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு எடுத்து கலந்துக்குவீங்க. மனம் வந்து ஒரு தெளிவான நிலை இருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய குழப்பங்கள் இருக்கும். இதை பண்ணுவோமா, இதை பண்ண வேண்டாமா அப்படிங்கிற உங்களுக்குள்ளேயே யோசிச்சு நீங்களா குழம்பிட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டங்கள்ல இந்த ஒரு வருடத்துக்குள்ள நீங்க வந்து எந்த ஒரு முடிவையும் தெளிவாக எடுத்துருவீங்க. அமைச்சர் பதவிகள் எல்லாம் அரசியல்வாதிகளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திடீர் பணவரவு குடும்பத்திற்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. போட்டி தேர்வுகள் எல்லாம் வெற்றி வாய்ப்புகள் இருக்கு. அதனால எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறவங்க, வேலைகளுக்காக எழுதுறவங்க எல்லாம் இந்த காலகட்டங்கள்ல வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. தந்தை செய்த பணிகள் வழியில உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழிகள்ல இருந்த சொத்துகள் இவ்வளோ காலமா பிரிக்கப்படாம இருந்திருந்தா இந்த காலங்கள்ல உங்களுக்கு பிரிச்சு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பிரிந்து சென்ற நபர் மீண்டும் சமாதானமாகி திரும்ப வருவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குரு பகவான் 9ஆம் பார்வையாக மகர வீட்டை பார்க்கிறார். கடகத்துக்கு அது 7ஆம் வீடாக வருகிறது. வாழ்த்துக்கள். இவ்வளோ காலமா கல்யாணம் ஆகாம ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டங்கள்ல எப்படியாவது முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு திருமண வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. திருமண வயது வந்தவங்களுக்கும் இந்த தடவை ஈஸியாகவே திருமணம் அமையறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால திருமண விஷயங்களை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு சீக்கிரமாகவே இந்த ஒரு வருட காலங்களுக்குள்ள அமைத்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பயணங்கள் எல்லாம் இந்த ஒரு வருட காலங்கள்ல அதிகமாக மேற்கொள்வீங்க. வெளிநாடுகளோடு உறவுகள்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல நட்பு ரீதியில பழகுவாங்க. அவங்க வழியில உங்களுக்கு உதவிகள் ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இங்க வாங்க, உங்களுக்கு இந்த மாதிரியான வேலைகள் கிடைக்கும், இங்க வாங்க இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், அந்த மாதிரியான ஐடியாக்கள் அந்த உறவுகள் வழியில கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள்னால யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் நிறைய இருந்தவங்க இவங்க எல்லாமே வந்து இந்த காலகட்டங்கள்ல அதற்கான மருத்துவ தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வியாபாரம் பண்றவங்களுக்கு அவங்க எந்த துறையின வியாபாரமா இருந்தாலும் சரி, அந்த வியாபாரம் எல்லாமே லாபகரமானதாக இந்த ஒரு வருட காலங்கள்ல உங்களுக்கு இருக்கும்.
கூட்டு தொழில் ஏதாவது புதிதாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுல இந்த ஒரு வருட காலங்கள்ல உங்களுக்கு அபரிமிதமான வருமானங்கள் கிடைக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே. அதனால கூட்டு வியாபாரமும் இந்த காலங்கள்ல நல்லபடியாக நடக்கும். துணி சம்பந்தமான வியாபாரங்கள் எல்லாமே இந்த தடவை நல்லபடியாக நடக்கும். வருமானமும் நிறைய இருக்கும். லாபம் அபரிமிதமானதாக இருக்கும். மாமனார் வழிகள்ல செல்வங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அவர் வழியில சொத்துகள் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நண்பர்கள் வழியில ஆதாயம், உதவி ஏதாவது கிடைக்கும். நண்பர்கள் வழியில வேலைகள் கிடைக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அடிவயிறு சம்பந்தமான நோய் பிரச்சனைகள் இருந்தவங்க எல்லாருக்கும் இந்த தடவை தகுந்த மருத்துவ தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏதாவது பேங்க்ல லோன் கேட்டு நீங்க கடந்த சில மாதங்களாக அவதிப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க, அது கிடைக்காம இருந்திருக்கும். அது வந்து இந்த தடவை குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பேங்க் மூலமா லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதிய தொழில் தொடங்குறதாக இருக்கட்டும், வீட்டு லோன் கேட்கறதாக இருக்கட்டும், இல்லைன்னா வாகனங்கள் வாங்குவதற்கான லோனாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த தடவை லோன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்கள் வழியில நிறைய ஆதாயமான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல நடக்கும். பெரிய நிறுவனங்களை பராமரிக்கிற ஏதாவது ஒரு உறவினர் வழியில உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவங்க வழியில நீங்க படிச்ச படிப்புக்கு தகுந்த வேலைகள் கூட கிடைக்கலாம். அந்த மாதிரியான உதவிகள் எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும். சமாதான பேச்சுகள் இந்த தடவை வந்து நல்லபடியாக முடியும். கடந்த ஒரு வருடமாக நீங்க ஏதாவது கேஸ்ல ஏதாவது பிரச்சனைகள்ல இருக்கிறீங்கன்னு சொன்னா இந்த தடவை குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அதை சமாதான பேச்சுகள் பேசுனீங்கன்னா அது ஓரளவு சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. Thank you.